வணக்கம். எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி செல்கிறது என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. ஆனால் வருகிற 19ஆம் தேதி தமிழகத்தினுடைய, ஏன் சைவ உலகத்தினுடைய சாலைகள் அத்துணையும் தர்மபுரத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. எத்தனையோ கல்விச்சாலைகள், எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள், எத்தனையோ மருத்துவமனைகள், எத்தனையோ தேவார பாடசாலைகள், எத்தனையோ ஆகம பாடசாலைகள், கண்ணில் அடங்காத எண்ணில் அடங்காத கும்பாபிஷேகங்கள். சென்ற மார்கழி மாதம் 30 நாளில் 400க்கு மேற்பட்ட திருத்தல யாத்திரை பாதம் தோய செய்த நட்சத்திர குருமணிகளுக்கு 19ஆம் தேதி உலகமே வியக்கும் அளவிற்கு பட்டின பிரவேசம் நடக்க இருக்கிறது. அவர் ஒன்றும் தன்னை பல்லாக்கில் வைத்து தூக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இறைவனை தூக்கி சுமந்த தோள்கள் இறைவன் சுரூபமாக இருக்கக்கூடிய தர்மயாதீன நட்சத்திர குருமணிகளை தோளில் சுமப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். அதனால் என்ன பயனென்றால், இறைவனை தூக்கியே பழக்கப்பட்ட தோள்கள் இறைவன் சுரூபமாக இருக்கக்கூடிய ஒரு மா மனிதரை, இல்லை இல்லை மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய கடவுளை சைவ உலகத்தின் உச்சாணி கொம்பிலிருந்து சைவ உலகத்திற்கான தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய குருமணிகளுடைய பொன்னார் திருவடிகளை தன்னுடைய தலைமையில் சிரசு மேல் சுமக்கிறதற்கு ஆயிரம் ஆயிரம் சைவ தொண்டர்கள் காத்திருக்கிறார்கள். அவர்கள் செய்கிறார்கள் இந்த பணியை. இந்த பல்லாக்கு என்பது நேற்று இன்று தோன்றி தன்னை தோளில் சுமந்து ஆனந்த காட்சி அளிக்க வேண்டும் என்று குருமணிகள் நினைக்கவில்லை. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக முன்னோர்கள் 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 26 குருமகா சன்னிதானங்கள் செய்த ஒரு காரியத்தை தொடர்ந்து அவருடைய அடியார்கள் செய்ய இருக்கின்றார்கள். அனைவரும் வாருங்கள். யானை, குதிரை, ஒட்டகம், ஆயிரக்கணக்கான மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், அத்துணை விதமான ஆட்டம் பாட்டத்துடன் அவருடைய பட்டின பிரவேசம் 19ஆம் தேதி இரவு 10 மணி அளவிலே தர்மயாதீனத்திலே நடைபெற இருக்கிறது. வாருங்கள் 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 என்று உங்களை இருகரம் கூப்பி அழைக்கின்றேன். வணக்கம். ValasaiJayaraman.
பட்டின பிரவேச பல்லக்கு இது பக்தியில் எழுந்த பல்லக்கு. சித்தன் சிவனின் வடிவே குருவென சிந்தித்தேந்தும் பல்லக்கு. துர்பந்தங்கள் நீங்கிடவும் திருவருள் தன்மை ஓங்கிடவும் நிர்பந்தங்கள் ஏதும் இன்றி நாமாய் சுமக்கும் பல்லக்கு. பற்பல ஆலய பணி முடித்து பாத யாத்திரை புரிகின்ற சிற்பரர் எங்கள் குருமணி ஐயா சற்றே சுமக்கும் பல்லக்கு. பட்டின பிரவேச பல்லக்கு இது பக்தியில் எழுந்த பல்லக்கு. சித்தன் சிவனின் வடிவே குருவென சிந்தித்தேந்தும் பல்லக்கு.